ஷிர்க்குல முத்தி போயிருந்தார்கள். அல்லாஹ்ட நாமமே கிடையாது. அல்லாஹ்வை வணங்குன்னா அடிப்பாரு, அப்படி ஊறி போனாங்க. இப்ப அல்லாஹ் சொன்னா, நூஹ் என்பவரை தெரிவு செஞ்சான். அந்த சமுதாயத்துல நல்ல ஃபேமிலி, ஹை குவாலிட்டி ஃபேமிலி, அதுல ஒருவரை தெரிவு செஞ்சு, நூஹே, நாங்கள் உங்களை நபியாக தேர்ந்தெடுக்கிறோம், நீங்க உங்களோட கூட்டத்துக்கிட்ட போய் சொல்லுங்க, இன்னி லகும் நதீரும் முபீன், நான் தெளிவான அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய வந்திருக்கிறேன், நான் ஒரு நபி என்று சொல்லுங்க. இப்ப இந்த சிலைகளை வச்சு உழைக்கிறவங்க கொஞ்சம் பேர் இருந்தாங்க. இவங்க பார்த்தாங்க, என்னடா செய்தி, இவன் வந்து என்ன சொல்றான், நூஹு நம்மட இன்னார மகன் இதிரிசிற பேர வந்து அனி அபுதுல்லா, அல்லாஹ்வை வணங்கட்டாம், மனுஷர்களால் உருவாக்கப்பட்டவர்களை வணங்க வேண்டாமாம், இவ்வளவு உதவி செஞ்ச இவ்வளவு நல்ல தன்மை கொண்ட இவர்களை வணங்க வேண்டாம் என்று இந்த நூஹு சொல்றான்டா பணி செய்தான் தூண்டினான் ஆட்கள். இப்ப அவர்கள் சொன்னார்கள், அனிஅபுதுல்லா, அல்லாஹ்வை வணங்குங்க, வாதிஊ, அவனுக்கே வழிபடுங்க, அவன் சொல்றதைத்தான் கேளுங்க, இதெல்லாம் பொய் ஏமாத்து என்று தாவத்தை கொடுத்தாங்க. சரி வர மாதிரி இல்லை, திருந்துற மாதிரி இல்லை. அப்ப அல்லாட்ட சொல்றாங்க, கால ரப்பி என்ற ரப்பே இன்னி தாவத கோமி லைலன் வ நஹாரா, இவனால இந்த கூட்டம் எங்க ஜாதி இருக்குதானே, இரவு டே அண்ட் நைட் நான் தவத்தை கொடுத்தேன், அல்லாஹ்வை வணங்குடப்பா, இது மனுஷன் அப்பா, மனிதன் மனிதனை வணங்க கூடாதப்பா என்று சொன்னன்றப்பே, ஃபலம் யஸிதுஹும் துஆஇ இல்லா ஃபிராரா, நான் சொன்ன போதெல்லாம் இவங்க பிறண்டு ஓடுறாங்க. யா அல்லாஹ், நான் எப்ப பேச்ச எடுப்பனோ காதை பொத்திடுவாங்க யா அல்லாஹ், துணியால காதை மூடிடுவாங்க, எனக்கு கல்லால எறிவாங்க யா அல்லாஹ். எந்த அளவு வந்தா எல்லாரும் வளைச்சிருந்து நூஹுடைய முகத்தில கல்லை வீசுவார்கள். என்னத்துக்கு? அல்லாஹ்வை வணங்குங்க. இன்றைக்கு நம்ம ஆட்கள் இருக்கிறாங்க அதே கோஷ்டி.
பயான் கேட்க விருப்பம் இல்லை. பயான் என்ன? சரஸ்வதி தமிழாக்களுடைய புக்கா வாசிக்கிறா, அல்லது வேற மதத்தவருடைய புக்கா வாசிக்கிறா? அல்லாஹ் குர்ஆனை சொல்றான். இவர்களும் என்ன செய்கிறார்கள்? ஃபலம் யஸிதுஹும் துஆ இல்லா ஃபிராரா. இவர்களும் ஓடுகிறார்கள். நம்முடாக்களும் பயானுக்கு இருக்க விருப்பம் இல்லை, நல்லதை கேட்க விருப்பம் இல்லை. ஜும்மாக்கு நேரத்தில் வந்து குந்த கஷ்டம். இந்த இடுப்பு இருக்குது இல்ல பீச்சில, அது சும்மா பண்ணு, விடிய விடிய படுக்கலாம், விடிஞ்சும் படுக்கலாம், அது டேஸ்ட், அந்த காத்து. பள்ளிக்குள்ள டேஞ்சர். ஒரு 5 நிமிஷம் இருக்கிறது, ஒரு 10 நிமிஷம் பயான் நீட்டினா தலைவரை கூப்பிட்டு, தலைவர் என்ன இப்படி பயான் எங்கட வேலையை பார்க்கல, ஒரு வேலையும் இல்லை, சும்மா செல்ற. ஏன்னா இருக்க விருப்பம் இல்லை. ஷேம் சரித்திரம் சகோதரர்களே. பலம் யஸிதுஹும் துஆஇ இல்லா ஃபுராரா. இப்ப போறாங்க, சாராயம் குடிக்காதங்கப்பா, கஞ்சா குடிக்காதங்கப்பா, அபின் திங்காதாங்கப்பா, தூள் திங்காதாங்கப்பா, ஐசி திங்காதாங்கப்பா, கேஜி திங்காதாங்கப்பா, ஃபுல் ஃபுல் குடிக்காதங்கப்பா சொன்னா கேட்கிறாங்க இல்லையே. அத போட்டத்தான் உஜார் வருது, அதை போட்டத்தான் தோணியை தள்ள முடியுது, அதை போட்டத்தான் மேசக்கரண்டி பிடிக்க முடியுது, அதை போட்டத்தான் மடுவு வெட்ட மம்பட்டியை தூக்க எண்ணம் பெறுது. பழகிட்டாங்க. எவ்வளவு சொன்னாலும் கேட்கிறாங்க இல்ல. அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்ற மாட்ட நாங்களும் சொல்றோம் அல்லாஹ்விடத்துல. கால ரப்பி இன்னி தஅவுது கௌமி லைலன் வ நஹாரா. நாங்களும் பகல் என்ன இரவெல்லாம் போய் சொல்றோம், குடிக்காதங்கன்னு சொல்றோம், வட்டி வாங்காதங்கன்னு சொல்றோம், விபச்சாரம் செய்யாதங்கன்னு சொல்றோம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன மாதிரி அவங்க காபிர்கள்ட்ட சொன்னாங்க, நாங்க முஸ்லிம்கள்ட்ட சொல்றோம். இதுதான் வித்தியாசம். அவங்க காபிர்கள் ஏசினாங்க, இப்ப நம்மள முஸ்லிம்கள் ஏசுறாங்க. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தாவத்து கொடுத்து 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 கெஞ்சி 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 பார்த்தாங்க. அப்பா நான் சொல்லதை கேளுங்கப்பா, அல்லாஹ் உங்களோட பாவத்தை யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் உங்களோட பாவத்தை மன்னிப்பான், வாஹிருக்கும் உங்களோட அஜல் அல்லாஹ் பிற்படுத்துவான், நல்லதை தருவான், மழையை பொழிய வைப்பான், வசதியை தருவான், புள்ளையில தருவான், எல்லாம் தருவான் அப்பா, அல்லாஹ் தருவான். அவனோட ஹசானா பெருசு, அல்லாஹ்வை நம்புங்கப்பா, வட்டி வாங்காதங்கப்பா, வட்டி கொடுக்காதங்கப்பா, இன்னொரு பொண்டாட்டிக்கு மெசேஜ் அனுப்பாதங்கப்பா, ராவையில அவன் இல்லாத நேரத்துல கட்டார்ல இருக்கும்போது நீங்க பூராங்கப்பா என்று சொல்றான்.
கேட்குது இல்லையே சவர்களே, அந்த ஈமான் பெறுது இல்லையே. இப்ப இது எத்தனை வருஷம் அந்த தௌவத்து நடக்குது? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் 950 வருஷம். சுப்ஹானல்லாஹ். சும்மா 60-70 வருஷம் தப்லீக் அல்ல, 950 வருஷம் தௌவத். சொந்த பொண்டாட்டி கூட விளங்கல. நட்டு கலந்துட்டு நூஹுக்கு பொண்டாட்டி சொல்லுவான், ஆள் கொஞ்சம் 2 GB கொஞ்சம் பிரச்சனை சரி வேற. மகன் சொல்லுவான், எங்கட டடா தான், எங்கட டடாக்கு ஒன்றுமே விளப்பம் இல்லை. அவர்களை எப்படி அவமானம். மகன் இப்படி சொல்லாதங்க மகன், அல்லாஹ் நாரதான் நடக்கும் மகன், அவனைத்தான் நம்பணும் மகன் சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. கவலையோட இருக்கிறாங்க. அல்லாஹ் சொன்னான், நூஹே, இவனில் ஒருத்தரும் இனி திருந்துற ஜாதி இல்லை. அப்படியா ஒருத்தரும் திருந்த மாட்டானேனா? இப்ப கையேந்துறாங்க, யா அல்லாஹ், இந்த ஊர்ல ஒரு காவிரை பூமியில வைக்காதையா. மனம் வெந்து நொந்து ஏழாத கட்டத்துல 950 வருஷம் கெஞ்சி பது ஒண்ணு செஞ்சுட்டாங்க. இவனை எல்லாரையும் அழிச்சிருயா அல்லாஹ். அல்லாஹ் சொன்னா, அப்படியா நூஹே, ஒரு கப்பல் ஒன்றை செய். கப்பல் நீதான் மரத்தை வளர்க்கணும். கப்பல் செய். கொஞ்சம் சான்ஸ் கொடுக்கறதுக்கு அல்லாஹ் போட்ட திட்டம். மரங்களை நட்டு, இப்ப மரம் நட்டி எத்தனை வருஷம் போகும் சவர்களே. இப்ப மரம் எல்லாம் பெருத்து வளர்ந்து விரங்கட்டிலும் அப்பயும் திருந்தல. இப்ப கப்பலை அத பள்ளமாக்கி கப்பல் செய். இந்த கப்பல் 3 தட்டில செய்யணும். ஒரு தட்டில மிருகங்கள், ஒரு தட்டில பறவைகள், ஒரு தட்டில உன்னை நம்பின கொஞ்சம் பேர் ஏத்திக்கோ. இப்ப கப்பல் செய்யறதுக்கு காலம் எவ்வளவு போகும்? நம்மள மாதிரி மிஷின் ஆயிடுச்சு, அந்நேரம் ஒன்றுமே இல்லை. கையால சீவி உழுவி இப்படி செஞ்சு பள்ளமாக்கி எடுத்து காலங்கள் ஓடிக்கொண்டே போகுது. இப்ப அல்லாஹ் சொல்லிட்டான், ஏத்து ஆக்கல நபி. இப்ப கொஞ்சம் பேர் ஆக்கள், 950 வருஷம் பாடுபட்டு கொஞ்சம் பேர், மத்த எல்லாரும் உங்களுக்கு பைத்தியம், நாங்க அதுவும் அந்த மாதிரி இருப்போம். கப்பல் செய்யக்கூட பகடி பண்ணுவாங்க. வெள்ளமே இல்ல, மழையே பொழியிற இல்ல ஈரான் பகுதியில. இவர் கப்பல் செய்யறாரு. என்ன மடத்தனமானால். இப்ப நீங்க சிரிங்க, நாங்க சிரிக்கிற காலம் பெறும். சுப்ஹானல்லாஹ்.
இப்பயும் அப்படித்தானே கொஞ்சம் சிரிக்கிற தவத்காரனை கண்டா, தப்லீகாரனை கண்டா கொஞ்சம் சிரிப்பு நையாண்டி. அவர்களுக்கு கொஞ்சம் காசு கிடைச்சா எல்லாம் மறந்து. சகோதரர்களே, இப்ப அல்லாஹ் அநியாயம் செய்யறவனை கொஞ்சம் விட்டு வைப்பான், பாவம் செய்யறவனை விட்டு வைப்பான், திருந்துறான்னு பார்ப்பான். சந்தர்ப்பத்தை பார்த்து ஏழாண்டு தான் அல்லாஹ் அழிக்க நாடுவான். இப்ப கப்பலை ஏற்றியாச்சு. இப்ப அல்லாஹ் சொன்னான், வானமே உங்கள்ட்ட இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் கீழே இறக்குங்க. சுப்ஹானல்லாஹ். திறந்துட்டா எப்படி வரும் ஒரு டாங்கி தண்ணியை முழுசா அப்படி கொட்ட தொய் பூமிக்கு சொன்னா நல்லா உங்கள்ட்ட இருக்கிற சாமான் எல்லாத்தையும் வெளியாகும், தண்ணி அவ்வளத்தையும் வெளியாகும். புஷ்ஷண்டு எல்லாத்தில இது ஊற்றுக்கள் காற்று. அல்லாஹ் சொன்னா ஏறுங்க. காவிர்கள் சொன்னாங்க, நாங்க மலைக்கு மேல ஏறுவோம், அந்த அதுக்கு மலை சும்மா உசரமான மலை, அதுக்கு மேல நாங்க தப்போம், உங்களை கப்பல் வர மாட்டோம். சரி நபியே நீ ஏத்தி பிஸ்மில்லா அல்லாட பேரை சொன்னு வண்டியை ஓட்டு. இப்ப வண்டி போகுது. மகனை கூப்பு கண்டுட்டாங்க. பெத்த மனசு தானே, பாப்பா இல்ல மகன் வாடா திருந்துடா, அட அல்லாவே வணங்குடா, நீ பெத்த மகன்டா, யா புனை இந்த அருமை மகனே ஏறப்பா பாப்பா, நான் மலை உச்சியில போய் தப்புவேன். கண்ணுக்கு முன்னால அலாண்டு வந்துச்சு, மகனை இழுத்து பிரட்டி சுருட்டுக்கு போயிடுச்சு. இப்ப எல்லாரும் அழிக்கப்படுறாங்க. போகுது வண்டி, கப்பல் போகுது. சகோதரர்களே, போய் துருக்கியில ஒரு மலைக்கு மேல அந்த இது தங்குது. இப்ப அல்லாஹ் கட்டளையிடுறான், வானமே உங்களோட தண்ணி எல்லாத்தையும் நித்தாட்டுங்க, பூமியே இருக்கிற தண்ணி எல்லாம் விழுங்குங்க. எல்லாம் அல்லாட கையில தானே, ரிமோட் அல்லாஹ் தானே. இப்ப தண்ணி எல்லாம் போச்சு, வெறும் நிலம். பிஸ்மில்லாஹி என்று இறங்குறாங்க சகோதரர்களே. இப்ப எந்த காபிருமே கிடையாது, தனி முஸ்லிம்கள், நபியை நம்பினவர்கள் சகோதரர்களே வாழ்ந்து போனாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, அதுக்கு பிறகு சும்மா உருவானா ஷைத்தான், அவன் அழிக்கப்படலையே, மத்த எல்லாரும் அழிஞ்சிட்டாங்க, ஷைத்தானாக தப்பிட்டானே. அவர் திரும்பியும் வந்து இந்த நசுரை பத்தி யகூச பத்தி சொல்லி திரும்பி வழிகெடுக்க துவங்கினார். அடுத்த நபி அல்லாஹ் அனுப்பினார். அனுப்பி அடுத்த தவத்தை கொடுங்கன்னு சொன்னார். சகோதரர்களே, திருந்துறவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்தான்.